Hi hello everyone, வணக்கம். நான் உங்கள் தீபன் ஃப்ரம் Amirtha Institute. இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்குது நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸாமினேஷனுக்கு. ஸோ இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. சார் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஃபிஃப்டீன் டேஸ் மட்டும்தான் என்னால் ப்ரிப்பரேஷன் பண்ண முடியும், என்னால் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் எடுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா முடியும் அப்படிங்கிறது தான் பதில். ஸோ அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுங்கிற அந்த டேப்லேஷனும், ஒவ்வொரு நாளுக்கும் நீங்கள் எவ்வளோ ஹவர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும், என்னென்ன சாப்டர்ஸ் இருக்குது, எவ்வளோ நாள் நீங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸும் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த இதில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். At the end of the video ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ண போகிறேன். ஹாட் டாபிக் அனலைசிஸ், அதாவது ரிப்பிட்டேட்டிவ் எம்சிக்யூஸ் வந்து எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சிம்பிளான இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறேன். இந்த சேனலை நீங்கள் இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் முத உங்களை நம்பணும். இந்த டுவெண்ட்டி டேஸில் நான் ப்ரிப்பேர் பண்ணேன்னா என்னோடய மேக்ஸிமம் அவுட்புட் வந்து என்னால் கொடுக்க முடியும், டெஃபினட்டாக நான் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எந்தூசியாசம், எனர்ஜி இருக்கணும் உங்கள் மனசில். இந்த மீன் டைம் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது செல்ஃப் மோட்டிவேஷன் அண்ட் ரிவார்டு இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தேர்ட்டி டூ சாப்டர்ஸ் இருக்குது பயாலஜியில். ஒரு சாப்டர் நீங்கள் முடித்தோன்னா ஒரு ரிவார்ட் மாரி சம்திங் உங்களுக்கு பிடிச்ச மியூசிக்கை கேளுங்க, அந்த மாதிரி வந்து உங்களை செல்ஃப் மோ இன்டுவேட் ரிவார்ட் கொடுத்துக்கணும். நீங்கள் இந்த மீன் டைம் உங்களை நீங்களே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும். ஆஹா சூப்பராக படிச்சுட்டடா அப்படின்னு உங்களை நீங்களே அந்த சாப்டர் முடியும் போது உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நீங்களே படிக்கணும். ஏன்னா பெரிய இதை நீங்கள் சாதிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய பேர் வருவாங்க உங்கள் பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஆனால் அதை சாதிக்கிற வரைக்கும் நீங்களே தான் உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி நீங்கள் உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த டேப்லேஷனுக்கு போய் பார்ப்போம், ஒரு நாளைக்கு எவ்வளோ ஹவர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை எலாபரேட்டாக பார்ப்போம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா பண்ணிங்க, அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. என்னென்ன மெட்டீரியல்ஸ் சார் வேணும்? முத eleventh and twelfth N C E R T book, ஓகேவா? And the main time thirty six years of question papers வந்து மார்க்கெட்லேயே அவைலபிள். அது எய்ம்ஸு, நீட்டு, ஜிப்மர் இதெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்லேயோ அமேசான்லேயோ ஆர்டர் போடலாம். இல்லை நான் அதனுடைய சாஃப்ட் காப்பி வந்து நம்ம Telegram சேனலில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சாஃப்ட் காப்பியை. ஸோ அதை யூஸ் பண்ணிங்க. ப்ரீவியஸ் இயர் எம்சிக்யூஸை வந்து டெஃபினட்டாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அது உங்களோட மார்க்ஸை ஒரு லெவல்லேருந்து இன்னொரு லெவலுக்கு எலிவேட் பண்ணிவிடும். அப்புறம் இதில் இருக்கிற மேஜர் கன்ஸ்ட்ரைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிமிட்டட் டைம் தான் இருக்குது. ஆனால் நிறைய கான்செப்ட்ஸ் டக்கு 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 டக்குன்னு மனசில் வாங்கி அதை ரிப்ளிகேட் பண்ணி பார்க்கணும். அதுதான் இப்போ வேறு விஷயமே கிடையாது. அதுதான் நீங்கள் நோக்கி நம்ம இப்போ மூவ் பண்ண போகிறோம். இப்போ டே ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் நான் சிம்பிளாக சொல்கிறது என்னென்னா, ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் ஆஃப் ஸ்டடி.
இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா செவன் ஹவர்ஸ் ஆஃப் ஸ்லீப் வந்து essential. And day to day ஆக்டிவிட்டீஸ்க்கு for example பாத்து, ப்ரஷிங் பண்ணுறது அண்டு சாப்பிட்றது, அதெல்லாம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம வச்சுக்கிட்டோங்கன்னா மீதி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் ஆஃப் ஸ்டடி ஹவர்ஸை வந்து நம்ம எவ்ரிடே நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் அந்த ஸ்லீப் ஹவர்ஸ் மட்டும் குறைக்கவே கூடாது. நல்ல ஆழ்ந்த உறக்கம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் படிக்கிறது நல்ல பிரெயினில் சேவ் ஆகி எக்ஸாமினேஷன் அப்போ ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அது ரொம்ப குரூஷியலான ஒரு விஷயம். அதில் வந்து நம்ம குறைபாடே வச்சுக்கக்கூடாது. அடுத்தது பிளானிங் ஸ்ட்ராட்டஜி. பிளான் பண்ணும்போது ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸு, மூணு சப்ஜெக்ட் பயாலஜி, ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இப்போ பயாலஜியில் நைன்ட்டி எம்சிக்யூஸ் இருக்கும். அதில் நம்ம பிளான் பண்ணுறது என்னென்னா எயிட்டி ப்ளஸ் வந்து டெஃபினட்டாக எடுக்கணும் அப்படிங்கிறது தான். அண்ட் ஆல்சோ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தேர்ட்டி ப்ளஸ் எடுக்கணும். அண்டு கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஒரு தேர்ட்டி ஆர் தேர்ட்டி ஃபைவ் வந்து நம்ம எய்ம் பண்ணணும். ஸோ அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா five hundred and eighty eight கொடுத்துருப்பேன் நான். இது வந்து ஆக்சுவலாக என்னென்னா இது ஒரு பேட்டர்னு. நான் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு நான் ஃபைவ் எயிட்டி எயிட் போட்டிருக்கேனேன்னு இது பண்ணாதீங்க. முன்ன பின்ன நம்ம வந்து ஆன்சர் பண்ணும்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் அடிஷன் ஆகும்போது நீங்கள் அட்லாஸ்ட் மினிமம் நம்ம வந்து ஒரு ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி அப்படிங்கிற அந்த ரேஞ்சை வந்து க்ராஸ் பண்ணணும். அதுக்காக தான் அந்த மாதிரி காமிச்சிருக்கேன். So what are all the chapters chapters connect பார்க்கும்போது நம்ம அரௌண்ட் எயிட்டி ஃபைவ் சாப்டர்ஸ் வந்து முடிக்கணும் இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில். ஸோ எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ரீடிங் ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் பயாலஜி வந்து ஒரு டூ சாப்டர்ஸ் படிங்க. ஒன்றரை மணி நேரம், ஒன்றே முக்கால் மணி நேரம் ஒரு சாப்டர் படிக்கிறதுக்கு. ஸோ மீதி இருக்கிற கால் மணி நேரம் என்ன பண்ணணும்னா நீங்கள் ஒரு ரிவிஷன் கொடுக்கணும் அதை ஹோலாக. ஸோ டோ டேன்ட்டை மட்டும் நான் என்ன கால்குலேட் பண்ணியிருக்கேன்னா two hours per chapter, four hours. இது ஃபிஃப்டீன் டேஸ்க்கும் நீங்கள் படிக்கிறீங்க. அண்டு ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி எயிட் தான் உங்களுக்கு. இங்கே டூ சாப்டர்ஸ், இதில் வெறும் ஃபார்முலாஸ் அண்டு லாஸை மட்டும் நீங்கள் இது பண்ணிக்க போகிறீங்க, வேறு ஒன்றும் இதில் பண்ண போகிறதில்ல. ஸோ அதுக்கு த்ரீ ஹவர்ஸ் வந்து more than enough. So one hour of ஸ்டடியே போதும். ஒரு லெசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது ஃபார்முலா தான் இருக்க போகுது. ஸோ அதை கிளான்ஸ் பார்த்துட்டு அதோட இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக டேரக்ட்லி ப்ரொபோஷனலாக அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு டேரெக்டாக நீங்கள் எம்சிக்யூஸ் போக போகிறீங்க. ஸோ அதுக்கு டூ சாப்டர்ஸ்க்கு த்ரீ ஹவர்ஸ் ஒதுக்கியிருக்கோம். அண்டு ஃபிஃப்டீன் டேஸும் ஃபுல்லாக வராது, ஃபோர்டீன் டேஸ்லேயே முடிஞ்சிடும். ஏன்னா டுவெண்ட்டி எயிட் சாப்டர்ஸ் தான். அதை நீங்கள் என்ன பண்ணீங்க, பயாலஜிக்கோ இல்லை கெமிஸ்ட்ரிக்கோ யூஸ் பண்ணீங்க. அண்ட் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் வந்து நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு டூ சாப்டர்ஸ் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு சாப்டரும் ஒன்றரை மணி நேரம். இப்படி ஒரு பத்து மணி நேரம் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் ப்ரிப்பரேஷனுக்காக ஒதுக்குறீங்க. ஒவ்வொரு ப்ரிப்பரேஷனும் முடிஞ்சோன்னே நீங்கள் ஒரு சின்ன டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பாருங்கள், எம்சிக்யூ ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு தான் நான் வந்து Telegram சேனலில் சாஃப்ட் காப்பி வந்து வச்சுருக்கேன்னு சொல்கிறேன். அந்த இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மீன் டைம் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் எம்சிக்யூஸ் சொன்னேன் இல்லையா, எய்ம்ஸு, ஜிப்மர், அதையும் வந்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்ல மார்க்ஸ் வந்து டெஃபினட்டாக ரைஸ் ஆகும். ஸோ த்ரீ ஹவர்ஸ் வந்து அந்த ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு சாப்டர் ஒவ்வொரு சா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் முடிச்சிருக்கீங்க இல்லையா, அதுக்கான ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ டூ ஹவர்ஸ் என்னென்னா ராங் ஆன்சர்ஸ் அனலைஸ் பண்ணி ஏன் இந்த ராங் வருது அப்படிங்கிறத கரெக்ட் பண்ண பாருங்கள். So this is very much important. So இப்படி உங்களோட ஃபிஃப்டீன் ஹவர்ஸையும் ஒவ்வொரு நாளுக்கும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரீங்க. இப்போ இதை டெய்லி ஒரு டைமிங் நான் கொடுத்துருக்கேன், ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஞ்சிருக்கிற மாதிரி. இது வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள், உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கலாம். ஆனால் ரொம்ப ஃபோர் ஓ கிளாக்குங்கிறது ரொம்ப ச சில பேருக்கு வந்து ரொம்ப இயர்லியாக இருக்கும், மத்தியானம் போல் தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம் நல்ல ஒரு வேக்கப். ஸோ நல்லா தூங்கிட்டு நல்லா எழுந்து அஞ்சு அஞ்சுக்கெலாம் நீங்கள் ரெடி ஆகிட்டீங்கன்னு வச்சுங்க. ஒரு ப்ரெஷ்அப் பண்ணிட்டு டக்குன்னு ரெடி பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க. அஞ்சு அஞ்சுலேருந்து எட்டு மணி வரைக்கும் பயாலஜி பிடிங்க, சும்மா விரட்டு விரட்டுன்னு விரட்டிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து எட்டு டு ஒம்பது ஒரு ரெஃப்ரெஷ், நீங்கள் பாத் எடுக்கிறதா இருக்கட்டும், பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒன் ஹவரில் முடிச்சுட்டு நைன் ஓ கிளாக் டேரெக்டாக உட்கார ஆரம்பிச்சிருங்க. ஃபுல்லாக பயாலஜி. அப்போ பாட்டனி அண்ட் ஜுவாலஜி, இப்போ வந்து zoology. And then ten o ten to one பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி சாப்டர்ஸ் அப்படிங்க. அதுக்கப்புறம் ஒன்று டு ஒன்று நாற்பது வரையும் லஞ்ச் லஞ்ச் விட்ருங்க. ஒன்று நாற்பதுலேருந்து ரெண்டு பத்து வரைக்கும் அதுக்கான எம்சிக்யூ ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ டூ டென்லேருந்து ஃபைவ் டென் வரைக்கும் ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய அந்த சாப்டர்ஸை ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க, ஃபார்முலாஸ், டிரைவேஷன்ஸ்லாம். ஃபைவ் டென்லேருந்து செவன் டென் வரைக்கும் எம்சிக்யூ ப்ராக்டிஸ், என்னென்னலாம் நீங்கள் ஃபிசிக்ஸில் படிச்சிங்களோ அதுக்கு. அடுத்து seven ten to eight thirty வந்து கெமிஸ்ட்ரியில் எம்சிக்யூஸ் ப்ராக்டிஸ் பண்ணிங்க இல்லையா அது. And then eight thirty to nine வந்து dinner, nine to ten thirty வந்து பயாலஜியோட எம்சிக்யூஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு ருட்டீன் சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் கொண்டு போங்க இந்த ஃபிஃப்டீன் டேஸ் இது இதையும் டெஃபினட்டாக உங்களால் நல்லா பண்ண முடியும். அண்டு வித் that நம்ம வந்து ஆன்லைன் பயாலஜி கோர்ஸ் வந்து நடத்துகிறோம் ஃபார் ஆல் சாப்டர்ஸ். வீடியோ சொல்யூஷன்ஸோட ஹாட் டாபிக் அனலைசிஸோடு இருக்கும். டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கிறத வாட்ஸ்அப் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் நம்ம டிஸ்கஷன் பண்ணுவோம் weekly once. And previous years of M C Qs, AIIMS, JIPMER இதெல்லாம் வந்து ஃபுல் டைமாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் இயர்க்கான பயாலஜி கோர்ஸ் இருக்கு இல்லையா, online biology course two thousand twenty சிக்ஸ்க்கான course வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிங்க. அண்டு ரிப்பீட்டேட்டிவ் கொஷின்ஸ் இதுதான் நான் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ண விரும்பினேன். ஆக்சுவலாக எல்லோரும் நான் சொன்ன எய்ம்ஸோட, ஜிப்மரோட, நீட்டோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை ஒரு கிளான்ஸ் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் எம்பசைஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னு இப்போ நான் அதை வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஷோகேஸ் தான் நான் எடுத்து காமிக்க போகிறேன். ஜெனட்டிக் கோட் அப்படிங்கிற ஒரு டாபிக் நீங்கள் படிச்சிருப்பீங்க. படிக்கலைன்னாலும் நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இந்த ஜெனட்டிக் கோட்லேருந்து நீட்டில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர்ஸில் எப்படிலாம் கேட்டிருக்காங்கங்கிறத நான் அதில் காமிச்சிருக்கேன். ஸோ கான்செப்ட் ஒரே கான்செப்ட் தான். அந்த கான்செப்டை தான் திருப்பி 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 ரிப்பீட்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, வெவ்வேறு நான் இதை மாற்றி.
கண்டென்ட்டை மாற்றி. ஸோ அந்த கான்செப்டை என்ன இந்த மாதிரி இருக்கக்கூடிய கான்செப்டை நான் என்ன சொல்லுவேன்னா ஹாட் டாபிக்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஹாட் டாபிக்ஸை அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு சாப்டருக்கும் போடலான் இருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்துச்சுன்னா ஹாட் டாபிக் அனலைசிஸ் போடுங்கன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் கமெண்ட்ஸ்க்கு மேலே வந்துச்சுன்னா டெஃபினட்டாக ஒவ்வொரு லெசனுக்கும் ஹாட் டாபிக் அனலைசிஸை நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். இப்போ ஜெனட்டிக் கோட் அண்டு டிரான்ஸ்லேஷனை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கொஷின்ஸ்குள்ளே போக விரும்பலை. பட் எப்படி கே என்ன அதில் எப்படிலாம் கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு வருஷத்துலையும் கேட்டிருக்காங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ஸோ இங்கே பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அது சம்மந்தமாகவே கேட்டிருக்காங்க, கோடான் ஆன்டி கோடான்னு சொல்லிட்டு. அண்டு then twenty டூலேயே இன்னொரு கொஷின், அடினைன் சைட்டோசைன் கொடுத்துட்டு குவானைன் அண்டு தைமீனோட ரேஷியோ கேட்டிருக்காங்க. வெரி வெரி சிம்பிள் கால்குலேஷன்ஸ், அதே ஜெனட்டிக் கோடு தான். இப்போ இந்த இது பாருங்கள், ஃப்ளோ சார்ட் சென்ட்ரல் டாக்மா வந்து கேட்டிருக்காங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில். அண்ட் டுவெண்ட்டி ஒனில் பார்த்தீங்கன்னா அதே இந்த கோட்ஸை வச்சு உங்களுக்கு அமினோ ஆசிட் என்னென்ன அமினோ ஆசிட்ஸ்னு கேட்டிருக்காங்க. இதே நீங்கள் இங்கே பாருங்கள், டூ தௌசண்ட் நைன்டீன்லேயும் இந்த மாதிரி ஜெனட்டிக் கோடை கொடுத்துட்டு டெலிஷன் பண்ணால் எப்படி. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் இந்த சேம் கா கண்டென்ட் தான், அதை எப்படின்னா டிஃப்ரெண்ட் ஃபார்மெட்டில் கேட்குறாங்க, சின்ன சின்ன வேரியேஷன்ஸ். இந்த கான்செப்டை நீங்கள் மனசில் வாங்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக நம்ம அதை ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இப்போ ட்ரிபிள் நைன் பேசஸ் இருக்குது, triple three amino acids code பண்ணுது, இதில் நைன் not ஒன்னா டெலிட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? ஸோ சேம் ஜெனட்டிக் கோட் தான். இப்போ இதில் பாருங்கள், ஸ்டார்டர் கோடான இது டுவெண்ட்டி சிக்ஸ்டீனில். அண்டு டூ தௌசண்ட் நைனில் not true for genetic code, genetic கோடோட ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. அண்டு டூ தௌசண்ட் நைனில் பாருங்கள், யார் வந்து கிராக் பண்ணா ஜெனட்டிக் கோடை. அண்டு இதுமாரி டூ தௌசண்ட் த்ரீ, அப்புறம் டூ தௌசண்ட் த்ரீலே ரெண்டு கொஷின்னு, டூ தௌசண்ட் த்ரீல மூணு கொஷின் வந்துட்டு, டூ தௌசண்ட் டூவில் ஒரு கொஷின்னு, அண்டு டூலே ரெண்டாவது கொஷின்னு, நைன்டி செவனில், நைன்டி சிக்ஸில், அண்ட் then ninety டூவில், நைன்ட்டியில். ஸோ அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டி டூ எல்லாத்துலேயுமே என்னென்னா ஜெனட்டிக் கோடை பற்றி தான் கேட்குறாங்க. ஒரு தடவை ஜெனட்டிக் கோடில் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கை பற்றி நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் அவங்க டிரைவ் பண்ணி கேட்குறாங்க. வெரி வெரி சிம்பிள் கான்செப்டை கிளியர் கிறிஸ்டல் கிளியராக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். அண்ட் வித் that இந்த ஹாட் டாபிக் அனலைசிஸ் வேணுங்கிறவங்க கமெண்ட்டில் போடுங்க, நான் அடுத்த வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். Wish you all great success in NEET twenty twenty-five. Thank you. See you next video.